திமுக மேல கடும் அதிருப்தி இருக்கு, பல குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ந்து வச்சீங்க, அது உண்மையும் கூட, அது குற்றச்சாட்டுகள் அது உண்மையும் கூட. அப்படி இருந்துமே அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்த பிறகு அந்த அந்த ஒரு ஸ்வெல்லிங் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு மொமெண்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த மொமெண்டம் இருக்கிற மாதிரி தெரியல.
மக்கள் வந்து இப்பெல்லாம் அந்த ஒரு கடந்த இருபது ஆண்டுகள்ல ரொம்ப விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. நீங்க உண்மையாலுமே கருத்து கணிப்பு நல்ல முறையில நியூட்ரலா எந்த சார்பும் இல்லாம எடுக்க போனீங்கனாலும் நீங்க எடுக்க போகின்ற காலகட்டம் எது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வாயிலிருந்து நீங்க உண்மையை வரவழைக்க முடியும். சர்வதேச போதை மண்ணை வந்து போதை கடத்தல் மன்னனுக்கு கட்சியில உயரிய பொறுப்பு கொடுத்து அவன் பாத்தீங்கன்னா டிஜிபியோட போய் உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இந்த மாதிரி கொடுமை இது வரைக்கும் தமிழகத்தில் நிகழ்ந்ததா நீங்க பார்த்திருக்கிறீங்களா? சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கொலை பிரச்சனை, நேர்மையா ஏதாவது நல்ல நியாயத்துக்கு குரல் கொடுக்குற சமூக ஆர்வலர்களை போய் வெட்டி கொல்றது, என்ன கொன்னுடுவாங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கருணாநிதியோட பி எஸ் ஓ பாதுகாப்பு அதிகாரியா இருந்த ஒருத்தரையே சொன்ன மூணு நாள்ல கொல்றது. அதே மாதிரி ஒரு அதிமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சி சம்பவம் அப்படிங்கிறது ஒரு கரும்புள்ளி, நான் அதை மறைக்கவே இல்லை, மறுக்கவும் இல்லை. அதை விட மிக மோசமா பல பெண்கள் பாதிக்கப்பட்ட, இதுக்கு பின்னாடி பல சார்கள் இருக்கிற இந்த வழக்கை வந்து திட்டமிட்டு மூடி மறைச்சு பாத்தீங்கன்னா அந்த ஒரு சார் அவனை மட்டும் குற்றவாளியா காமிச்சு வேக வேகமா justice hurried is justice buried அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க மூடி வச்சாங்க. அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, நாங்க ஆட்சிக்கு மீண்டும் வருவோம், இன்னும் எட்டு அமாவாசை முடிஞ்ச உடனே நாங்க ஆட்சிக்கு வந்து அந்த சார்கள் ஸ்டாலின் சாராக இருந்தாலும் அப்படி சொன்னாரா அது தெரியல, ஸ்டாலின் சார் குரல் கொடுத்தாலும் நாங்க வந்து அவங்கள வந்து உள்ள தள்ளுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது நிச்சயமா நடக்க போகுது. தமிழக மக்கள் உண்மையான விடியலை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொத்தான் அமுத்தி நான் பல முறை சொன்ன மாதிரி நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, இதுதாங்க தமிழகத்தின் இன்னைக்கு தாரக மந்திரமா வரப்போகுது. இன்னைக்கு முத முதல்ல ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போற அந்த தீர்ப்பு, இங்க ஒரு பொய்யா சும்மா நாச்சுக்கு ஒண்ணு சொல்லுவானுங்க, மோடி எதிர்ப்பு அப்படி இப்படிலாம். கடந்த முறை நல்ல வாக்குகள் வாங்கியிருக்குது பாஜக, ரெண்டாயிரத்தி பதினாலுலயே நல்ல வாக்குகள் வாங்கியிருக்குது. எங்க இந்த கூட்டணி அமையாம போயிருமோ அப்படின்னு என்ன மாதிரி கவலைப்பட்டவங்க எல்லாம் நிறைய பேர் உண்டு. இன்னைக்கு இந்த கூட்டணியை ரெண்டு பேரும் சாணக்கியர், அரசியல் சாணக்கியர், இந்தியாவின் இரண்டாவது இரும்பு மனிதர் அப்படின்னு அமைக்கக்கூடிய அமித்ஷா அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த நல்லதொரு கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. இது ஒரு வெற்றி கூட்டணி, தமிழகத்தை மீட்க போகும் கூட்டணி, தமிழகத்தை காப்பாற்றும் கூட்டணி அப்படின்னு தான் நான் பாக்குறேங்க.
சார், ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த இடத்துல வருது. நீங்க சொன்னீங்க திமுக மேல கடும் அதிருப்தி இருக்கு, பல குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ந்து வச்சீங்க, அது உண்மையும் கூட, அது குற்றச்சாட்டுகள் அது உண்மையும் கூட. ஆஹ் அப்படி இருந்துமே அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்த பிறகு அந்த அந்த ஒரு ஸ்வெல்லிங் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு மொமெண்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த மொமெண்டம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நிறைய கருத்து கணிப்புகள் வந்திருக்கு. உங்க நண்பர் ஜேவிசி ஒரு கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு பண்ணியிருக்காரு, அது வந்திருக்கு. அந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா நிறைய கருத்து கணிப்பு பண்ணியிருக்கு. எதுலயுமே வந்து ஒரு hands down victory, that is ரொம்ப ஒரு பயங்கரமா ஜெயிக்க போறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்துலயே தெரிஞ்சது, இது கண்டிப்பா இந்த இது கூட்டணி வந்து தோக்குது, திமுக தோக்குது, ஆட்சி மாற்றம் நிச்சயம். எவ்வளவு சீட் அப்படின்றதுதான் ஒரு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னு பொறுத்தவரையிலும். ஆனால் இந்த முறை ஒண்ணுமே இந்த டஃப் எலெக்ஷனா தானே இருக்கு. ஒருவேளை எடப்பாடி அவர்கள் அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்சர்வ் பண்ண மாட்டேன்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
நீங்க கேட்ட கேள்வி நான் ரெண்டு விதமா பிரிச்சுக்கிறேங்க. முதல் விஷயம், மக்கள் வந்து இப்பெல்லாம் அந்த ஒரு கடந்த இருபது ஆண்டுகள்ல ரொம்ப விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. நீங்க உண்மையாலுமே கருத்து கணிப்பு நல்ல முறையில நியூட்ரலா எந்த சார்பும் இல்லாம எடுக்க போனீங்கனாலும், நீங்க எடுக்க போகின்ற காலகட்டம் எது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க வாயிலிருந்து நீங்க உண்மையை வரவழைக்க முடியும். அந்த தேர்தல் மூடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடைசி அந்த இரண்டு அல்லது மூன்று மாதங்கள்ல தான் மக்கள் வந்து அதை அவங்க வெளிப்படுத்துவாங்க. அது வரைக்கும் அமைதியா, அதாவது பேசாம ஓடிட்டு இருக்கிற நதிக்கு கீழே ஒரு பூகம்பம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவங்க பாட்டுக்கு அமைதியா இருப்பாங்க. இப்ப வந்து கேட்டீங்கன்னா கேட்கிற பத்து பேர்ல மூணு பேர் என்னம்மா ஸ்டாலின் நல்லா தாங்க பண்றாருமா, ஆனா அங்க உள்ளுக்குள்ள எரிமலை குமுறிக்கிட்டு இருக்கோம். அதை ஏன் நாம இப்ப வெளிப்படுத்தணும்? இவங்களோட ஆட்சி காலம்னு இருக்குது, எட்டு மாசம் இருக்குது, நம்மள போய் மீடியாவில காமிச்சு, ஏன்னா திமுகவுடைய சட்டம் ஒழுங்குங்கிறது அந்த மாதிரி இருக்குது. வீடு தேடி வருவோம், ஆட்டோவில வந்து வெட்டுவோம், இல்ல உள்ள போந்து கொள்ளுவோம் அப்படிங்கிறப்ப மக்கள் நிச்சயமா சொல்றேன் அந்த மாதிரி வெளிப்படுத்த மாட்டாங்க. நான் அதே நீங்களும் நம்ம கோலாகல சாரும் என் நண்பர் ஜேவிசி எல்லாம் சேர்ந்துதான் அந்த கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, ஒரு ஜனவரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எடுங்க. இன்னைக்கு சொல்றேன், அதை நீங்க வெளியிடுறதுக்கு பயப்படுவீங்க, தயங்குவீங்க. என்ன காரணம்னா, நூத்தி எண்பது இடங்களில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் அப்படின்னு உறுதியா நீங்களே சொல்லுவீங்க. உங்களுக்கு இது என்ன வெளியில்லாமா, தப்பா கிப்பா போயிடுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திடமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணுங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த மட்டும் இல்லைங்க, ஒரு அதிமுகவுல கடந்த இரண்டு ஆண்டுகளா பெரும் பிரச்சனைகள், உட்கட்சி பிரச்சனை எல்லாம் இருந்து அதெல்லாம் ஒரு மாதிரி சரி செஞ்சு இன்னைக்கு கட்சி கட்டமைப்பு அப்படிங்கிறது அவரு சாதாரண ஒரு கிளை செயலாளரா சிலுவம்பாளையத்துல ஆரம்பிச்சதுனால கட்சியினுடைய இந்த அடிப்படை கட்டமைப்புங்கிறது அந்த பூத் கமிட்டி அப்படிங்கிற தாரக மந்திரத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கடந்த நாலு மாசமா எப்பயாவது சேலம் அவர் வர்றப்ப அடிக்கடி நானும் சந்திக்க போவேன். நமக்கே கேட்டா போர் அடிச்சிடும். அவன் ஏதாவது ஆசையா மாலை பொக்கே ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வருவான். எப்ப அங்க பூத் கமிட்டிக்கு ஏதாவது பூத் கமிட்டி இல்லைங்க, அந்த பூத்துக்கே இப்ப என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்பது பொறுப்பாளர்களை போடுறாங்க. முதல்ல அந்த பூத் கமிட்டிங்கிறது எலெக்ஷன் அப்ப மட்டும்தான் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பா இருந்தது. இப்ப அது ஒரு நிரந்தர அமைப்பா மாத்தி அதுக்கு ஒரு ஒன்பது பொறுப்பாளர்களை போட்டு அதுல பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு, ஐடி விங்ல இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க இப்ப ஏன்டா அவரை பார்க்க போறோம்னு தெரிச்சு ஓடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி போனா அந்த பக்கம் பூத் கமிட்டி போட்டியா, ஏன்னா கிளை கழகத்துல இருந்து வந்ததுனால ஒவ்வொரு ஊர் தான். நான் இப்ப ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி பார்க்க போயிருந்தேன். தருமபுரி பாப்பிரெட்டி பக்கத்துல இருந்து வராங்க. அங்க ஏதோ ஒரு பூத் நம்பர் சொல்லி இந்த இதுக்கு போட்டியா, பாக கிளைக்கு போட்டுட்டீங்களா, ஆளை போட்டீங்களா, லிஸ்ட் எங்க செக் பண்ணிட்டீங்களா, பொறுப்பாளர் வந்து உங்களை விசிட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு அந்த அடிப்படை கட்டமைப்பு சரி பண்ணிட்டு வராரு. கடந்த சில தேர்தல்கள் அவருக்கும் கொடுத்த சில பாடங்கள், அந்த அடிப்படையில தான் பாஜக கூட்டணி மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொன்னவர் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தமிழகத்தில் பாஜகவும் ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி தான், அது ஒரு சுமை அல்ல அப்படிங்கிறது அவரும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு, அதே மாதிரி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் முதல் சந்திப்பிலேயே மரியாதைக்குரிய அமித்ஷா திரு எடப்பாடி பழனிசாமி சந்திப்பிலேயே அமித்ஷா அவர்கள் வெளிப்படையா சொன்னது, Mister Palaniswami twenty twenty six for you, twenty twenty nine for B J P அப்படின்னு ரெண்டு மணி நேரம் ரெண்டு பேரும் மனசுட்டு பேசி சில அரசியல் முன்னெடுப்புகளை அங்கேயே அவங்க முடிவு பண்ணிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இங்க வந்தாரு. பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் நான் கேள்விப்படுறேன் அவர் மாநிலம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் போறாரு. ஆனா என்ன இரண்டு கட்சி தலைவர்களுக்கு மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நான் ஒரு தனிப்பட்ட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இனி தமிழகத்தில் இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்று முன்னெடுக்கிற போராட்டங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையில் பாஜகவையும் அதை உள்ள சேர்த்துக்கிட்டு அந்த போராட்டங்களை பண்ணணும் அப்படிங்கிறது வேண்டுகோள். ஆனா அதை நிச்சயமா பண்ணுவாங்க. என்னன்னா இன்னும் வந்து இந்த பாமக வந்து ஒரு படத்துல சொல்லுவாங்க, பாமக பிரச்சனையை ரெண்டே வரியில முடிச்சிடுறேங்க. டாக்டருக்கு டெல்லிக்கு பிளைட் ஏறுறத தவிர வேற வழி இல்ல, சேலத்துக்கு ட்ரெயின் ஏறுறத தவிர வேற வழியே கிடையாதுங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, ஒருத்தர் ஒரு பிச்சைக்காரர் பிச்சை கேட்டு வருவாரு, அவர் அந்தாண்ட போயிடுவாரு, எங்க வா, என்ன சொன்னா எங்க வீட்டுல, என்னது இல்லைன்னு சொல்லிட்டாளா, நீங்க வா அப்படின்ட்டு அந்த வந்த உடனே நான் சொல்றேன் இல்ல போ அப்படின்பாரு. அந்த மாதிரி அங்க டாக்டர் வந்து தன்னுடைய எண்பத்தி ஏழு வயசுல எல்லா முடிவும் நாம் எடுக்கணும், அன்புமணி கிட்ட நாம கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ள உள்ள இன்டர்னல் பிரச்சனையில அது தன்னுடைய கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இருக்கிறார் வழியா. நான் ஒரு முக்கியமான சோர்ஸ்ல கே கேள்விப்பட்டேன் ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி. அதான் நான் சொன்னேன், குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில ஆடிட்டர் குருமூர்த்தி போய் அவரை சந்திச்சப்ப அங்கிருந்து திரு அமித்ஷா அவர்கள்ட்ட ஏறத்தாழ இருபத்தைந்து நிமிடங்கள் பெரிய டாக்டர் வந்து தொலைபேசியில பேசிருக்கிறப்ப, நான் எங்க வரப்போறேன், நான் உங்க இடத்துக்கு தான் வரப்போறேன், அதுக்கு முன்னாடி என் கட்சியில என்னுடைய நலன் கருதி நான் சில பாதுகாப்புகளை பண்ணிக்கணும், அதை நான் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் மட்டும் நின்னா அது நல்லா இருக்காது, பாமகவிலும் அதுல கூட எடுத்து அதே மாதிரி அங்க ஒரு காலு இங்க ஒரு கண்ணு வச்சுட்டு இருக்கிற தேமுதிகவையும் உரிய முறையில் அவங்ககிட்ட பேசி அவங்களையும் இங்க இழுத்து ஒரு வலுவான கூட்டணி, இன்னும் டைம் இருக்குதுங்க, பத்து மாசம் டைம் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புக்காக தான் காத்திருக்கிறார் நினைக்கிறேன்.